நள்ளிரவு நேரத்தில் உங்களுக்கு திடீர்னு முழிப்பு வந்ததுக்கப்புறம் திரும்ப தூங்க முடியாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? அது என்ன காரணம் மற்றும் அதற்கு தீர்வு என்னன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்களா? வாங்க இந்த வீடியோவில் நம்ம அதற்கான காரணம் மற்றும் தீர்வை வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்றும் நம்மளோட vayalnandu சேனலில் கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இனிமேட்டு நம்மளோட சேனலில் ரெகுலராக வீடியோ வரும். எல்லா டாபிக் சம்மந்தமான வீடியோஸும் ரொம்ப ஃபன்னாகவும் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் கண்டிப்பாக வந்து கொடுக்க போகிறேன். ஸோ நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் இந்த தகவல் உங்களுடைய சார்ந்த நபர்களுக்கு தேவைப்படும் என்றால் ஷேர் பண்ணவும் மறக்கவும் மறக்காதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு ஆண் பெண் இருவருக்குமே வந்து ஒரு 30லேருந்து 40 ஏஜ் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த பிரச்சனையானது அதிகமாக வந்து இருக்கும். என்னென்னா மிட் நைட்டில், அதாவது நள்ளிரவு நேரத்தில் வந்து திடீர்னு தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சிருப்பாங்க. ஆனால் திரும்ப தூங்குறதுக்கு முயற்சி பண்ணும்பொழுது அவங்களுக்கு தூக்கமே வராது. இதற்கான காரணமும் என்னன்னு தெரியாமல் போயிட்டுருக்கும் நிறைய பேருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா அதுக்கு ஏதாச்சும் தீர்வு இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நள்ளிரவு நேரத்தில் முழிப்பு வருதுங்களா? ஸோ அதற்கான காரணம் என்னன்றதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் சொல்கிற விஷயம், முதல் விஷயம் என்னென்னா உங்களுடைய பழக்க வழக்கம், அதாவது உங்களுடைய வாழ்க்கை முறை, உங்களோட ஹீட்டிங் ஸ்டைல் எல்லாமே மாறுறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பேசிக் ஒரு reason வந்து இருந்துட்டுருக்கு. என்னென்னா உங்களுக்கு கரெக்டாக இந்த 2 to 3 இந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு வந்து குறிப்பாக நீங்கள் நைட்டில் வந்து எந்திரிச்சிட்டு திரும்ப தூங்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அதற்கு முக்கிய காரணம் என்னென்னா உங்களுடைய உடம்புல சர்க்கரையின் அளவு குறிப்பிட்ட அந்த நேரத்தில் வந்து குறையும் பொழுது தான் உங்களுக்கு அந்த விழிப்பே வந்து வரும். அதாவது வந்து தூக்கத்தில் வந்து திடீர்னு சடனாக எழுந்திருக்கிறதுக்கு காரணமே வந்து உடம்புல சர்க்கரையின் அளவு குறையிறது தான் வந்து ரீசனாக வந்து இருந்துட்டு. இதுதான் மிக மிக முக்கிய காரணமாக வந்து உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து 2 to 3 இல்லை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மேற்பட்ட டைமில் வந்து முழிப்பு வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக வந்து இருந்துகிட்ருக்கு. இதை தவிர்த்து இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மன அழுத்தம், அதாவது நிறைய பிரச்சனையினால் நீங்கள் அதிகப்படியாக வந்து சிந்திச்சுட்டே இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து மிட் நைட்டில் குறிப்பாக அந்த டைம் நல்லா 10 மணிக்கெல்லாம் தூங்கிட்டு உங்களுக்கு சடனாக அந்த மாதிரி முழிப்பு வந்ததுன்னா மன அழுத்தமும் ஒரு காரணமாக இருந்துகிட்ருக்கும். அதையும் தாண்டி உங்களுக்கு சர்க்கரையின் அளவு குறையிறது தான் வந்து காரணம். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த காரணம் தெரிஞ்சாச்சு, இதற்கான தீர்வு ஏதாச்சும் இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்குது. இந்த மாதிரி முழிப்பு வரும்பொழுது நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த டைமில் ஏதாச்சும் ஒரு வாழைப்பழமோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பிஸ்கெட்ஸ் இல்லை ஏதாச்சும் சின்னதாக ஒரு இனிப்பு சார்ந்த உணவு ஏதாவது நீங்கள் வந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வந்து கொஞ்சம் நேரத்துலேயே வந்து தூக்கம் வந்துடும். ஸோ உங்களுடைய உடம்புல சர்க்கரையின் அளவு குறிப்பிட்ட நேரத்தில் நடுராத்தில் குறையும் பொழுது தான் உங்களுக்கு வந்து விழிப்பே வந்து வரும். ஸோ அதை நீங்கள் நல்லா வந்து கவனத்தில் வந்து வச்சுக்கோங்க. ஸோ அந்த நேரத்தில் ஏதாவது இனிப்பு வகை கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு தூக்கமானது வந்து வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்கிறவங்க இந்த விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து உண்மை புரியும். ஓகே நண்பர்களே, இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் ரெகுலராக நம்ம சேனலில் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, பபாய்.